வணக்கம். Muthedukkava 2025இல் நம்ம 20வது வாரத்துக்குள்ள, அதாவது மத்தேயு 20வது அதிகாரத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பார்க்கலாமா? முதல் கேள்வி, பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு டேஸ் ஒப்பாயிருக்கிறது மனுஷனுக்கு. அப்போ எது வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது? பரலோக ராஜ்யம். அப்போ பரலோக ராஜ்யம் டேஸ் ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது, வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு. சரியா? எப்படி கேட்டாலும் எழுத தெரியணும். இரண்டாவது கேள்வி, ஒரு மனுஷன் தன் திராட்சை தோட்டத்துக்கு டேஸ் அமர்த்த டேஸ் புறப்பட்டான். ஒரு மனுஷன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த, யாரை அமர்த்த? வேலையாட்களை அமர்த்த எப்போ புறப்பட்டான்? அதிகாலையிலே புறப்பட்டான். மூன்றாவது கேள்வி, வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு டேஸ் கூலி பேசி தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். நாளொன்றுக்கு என்னது? ஒரு பணம். அப்போ யாருடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசினான்? வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி எங்கு அனுப்பினான்? திராட்சை தோட்டத்துக்கு. அப்படி அனுப்பினவன் யார்? ஒரு மனுஷன். சரியா? அப்போ மூணாவது கேள்வி பார்த்துக்கோங்க. வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பியவன் யாரு? ஒரு மனுஷன். ஆனால் பின்னாடி இந்த ஒரு மனுஷன் தான் வருவாங்களான்னு பார்த்தா இல்லை. சரியா? வீட்டு எஜமான் இந்த மாதிரி நிறைய வரும். அதனால கொஸ்டின் கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான பதிலை நீங்கள் வந்து படிச்சு வச்சுக்கணும், புரிஞ்சு. சரியா? நான்காவது கேள்வி, கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை எப்போது கண்டான்? மூன்றாம் மணி வேளையில். சரியா? எங்க சும்மா நிற்கிறாங்க? கடை தெருவிலே. கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை எப்போது கண்டாங்க? மூன்றாம் மணி வேளையில். ஐந்தாவது கேள்வி, திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன். யார்கிட்ட? ஒரு மனுஷன் கடை தெருவில் சும்மா நிற்கிற வேறு சிலரிடம். அவங்க எப்போ சும்மா நின்றுட்டு இருந்தாங்க? மூன்றாம் மணி வேளையில். சரியா? திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன்னா என்னது? ஒரு மனுஷன் கடை தெருவில் சும்மா நிற்கின்ற வேறு சிலரிடம். ஆறாவது கேள்வி, மறுபடியும் டேஸ் டேஸ் மணி வேளையிலும் போய் அப்படியே செய்தான். ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும். சரியா? மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் போய் அப்படியே செய்தவன் யாரு? ஒரு மனிதன். ஏழாவது கேள்வி, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன? யார்கிட்ட? 11ஆம் மணி வேளையிலும் சும்மா நிற்கிற வேறு சிலரிடம் ஒரு மனுஷன் கூறியது. சரியா? ஃபர்ஸ்ட் என்னது? திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா மூன்றாம் மணி வேளையில கடை தெருவில் சும்மா நிற்கவங்க கிட்ட. சரியா? அடுத்தது பாருங்க, பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்னன்னு கேட்டாங்கன்னா 11ஆம் மணி வேளையிலும் சும்மா நிற்கிற வேறு சிலரிடம் ஒரு மனுஷன் கூறியது.
எட்டாவது கேள்வி, ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை. யாரு? 11ஆம் மணி வேளையில் அந்த சும்மா நின்ற வேறு சிலர் அந்த ஒரு மனுஷனிடம் கூறியது. சரியா? அந்த மனுஷன் யாரு? திராட்சை தோட்டத்துக்கு சொந்தமானவன். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள். அங்க திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன். இங்க பாருங்க, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள். யார் யாரிடம் அப்படின்னா, ஒரு மனுஷன் 11ஆம் மணி வேளையிலும் சும்மா நிற்கிற வேறு சிலரிடம் கூறியது. 10வது கேள்வி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு. நல்லா பாருங்க, யாரை அழைத்து? வேலையாட்களை அழைத்து. எது தொடங்கி? பிந்தி வந்தவர்கள் தொடங்கி யார் வரைக்கும்? முந்தி வந்தவர்கள் வரைக்கும் என்ன கொடுக்கணும்? கூலி கொடு. யார் யாரிடம் சொல்லியிருப்பாங்க? காரணம், சாயங்காலத்துல திராட்சை தோட்டத்து எஜமான் தன் காரியக்காரனிடம். இவ்வளோ நேரம் நம்ம என்ன பார்த்தோம்? 11ஆம் மணி வேளையில் ஒரு மனுஷன் அப்படி இப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ பாருங்க, திராட்சை தோட்டத்து எஜமான் தன் காரியக்காரனிடம் இந்த மாதிரி சொல்றாங்க. சரியா? பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொன்னாங்க? சாயங்காலத்துல. 11வது கேள்வி, 11ஆம் மணி வேளையில் வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு டேஸ் வாங்கினார்கள். ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். அப்ப எந்த மணி வேளையில வேலை அமர்த்தப்பட்டவர்கள் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள்? 11ஆம் மணி வேளையில். 12வது கேள்வி, டேஸ் தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும் என எண்ணினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள். யார் தங்களுக்கு அதிக கூலி கிடைக்கும்னு நினைச்சாங்க? முந்தி அமர்த்தப்பட்டவர்கள். 13வது கேள்வி, முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் ஆளுக்கு டேஸ் பணம் வாங்கினார்கள். ஒவ்வொரு பணம் வாங்கினார்கள். முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் எவ்வளவு? ஒவ்வொரு பணம். 11ஆம் மணி வேளையில் வந்தவர்கள் என்னது? ஒவ்வொரு பணம். 14வது கேள்வி, பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். பிந்தி வந்தவர்கள் அப்ப எவ்வளவு நேரம் வேலை செய்திருக்காங்க? ஒரு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்திருக்காங்க. பிந்தி வந்தவர்கள் எத்தனை மணி நேரம்? ஒரு மணி நேரம். அப்படி சொன்னது யாரு? அந்த முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வீட்டெஜமானிடம். புரியுதா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு மனுஷன் பார்த்தோம். நெக்ஸ்ட் திராட்சை தோட்டத்தை எஜமான்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோம்? வீட்டு எஜமானிடம்னு பார்க்குறோம். சரியா? பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். என்னது? முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் வீட்டெஜமானிடம். 15வது கேள்வி, பகலின் டேஸ் வெயிலின் டேஸ் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே. பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் மாத்திரக்கூடாது. சரியா? பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கினீரே என்று முறுமுறுத்தவர்கள் யார் அப்படின்னா முந்தி அமர்த்தப்பட்டவர்கள். சரியா? அப்போ முந்தி அமர்த்தப்பட்டவர்கள் என்ன செய்தாங்க? முறுமுறுத்தாங்க.
16வது கேள்வி, சிநேகிதனே நான் உனக்கு டேஸ் செய்யவில்லை, அநியாயம் செய்யவில்லை. சிநேகிதனே நான் உனக்கு என்ன செய்யவில்லை? அநியாயம் செய்யவில்லை என்று சொன்னது யாரு? அந்த வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம் சொன்னது. சிநேகிதனே நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லைன்னு யாரு? வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம். 17வது கேள்வி, நீ என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா? யார் யார்கிட்ட சொல்லியிருப்பாங்க? வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம் சொன்னது. உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. இதுவும் வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம் சொன்னது. உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என் இஷ்டம் சொன்னது யாரு? வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? யார் யார்கிட்ட? அந்த வீட்டெஜமான் முந்தி அமர்த்தப்பட்டவர்களில் ஒருவனிடம் சொன்னதுதான் இது. சரியா? நெக்ஸ்ட் 18வது கேள்வி, நான் தயாளனாய் இருக்கிறபடியால் நீ வன்கண்ணனாய் இருக்கலாமா என கூறியவன் யாரு? வீட்டெஜமான். அப்ப வீட்டெஜமான் நான் டேஸ் இருக்கிறபடியால் நீ டேஸ் இருக்கலாமா என கூறினான் அப்படின்னு கேட்கலாம். அப்ப வீட்டெஜமான் நான் என்னது தயாளனாய் இருக்கிறபடியால் நீ எப்படி இருக்கலாமா? வன் கண்ணனாய் இருக்கலாமா அப்படி சொன்னது யாரு? வீட்டெஜமான். 19வது கேள்வி, பிந்தினோர் டேஸ் முந்தினோர் டேஸ் இருப்பார்கள். பிந்தினோர் எப்படி இருப்பாங்க? முந்தினோராயும், முந்தினோர் எப்படி இருப்பாங்க? பிந்தினோராயும் இருப்பார்கள். 20வது கேள்வி, டேஸ் அநேகர் டேஸ் கொல்லப்பட்டவர்களோ சிலர். யார் அநேகர்? அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். இல்லைன்னா அழைக்கப்பட்டவர்கள் டேஸ், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ டேஸ் அப்படின்னு கேட்கலாம். சரியா? அப்ப அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். 21வது கேள்வி, இயேசு எங்கு போகும்போது வழியிலே 12 சீஷரையும் தனியே அழைத்தார்? எருசலேமுக்கு. சரியா? அப்ப இயேசு எருசலேமுக்கு போகும்போது வழியிலே எத்தனை பேரை தனியே அழைச்சாங்க? 12 சீஷர்களை தனியே அழைத்தார். 22வது கேள்வி, மனுஷகுமாரன் டேஸ் ஆசாரியரிடத்திலும் டேஸ் ஒப்பு கொடுக்கப்படுவார். மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அப்ப யாரு பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார்? மனுஷகுமாரன். 23வது கேள்வி, யார் மனுஷகுமாரனை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பார்கள்? யாரு? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். அப்ப பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மனுஷகுமாரனை டேஸ் தீர்ப்பார்கள்? மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பார்கள். 24வது கேள்வி, யார் மனுஷகுமாரனை பரியாசம் பண்ணினார்கள்? இப்படியும் கேட்கலாம். யார் மனுஷகுமாரனை பரியாசம் பண்ணினார்கள், பண்ணுவார்கள்?
பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். வாரினால் யார் மனுஷகுமாரனை அடிப்பார்கள்? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பவர்கள் யார்? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். இல்லை, இதெல்லாம் சேர்த்து ஒரு கொஸ்டின் ஆட்டம் கேட்கலாம். யார் மனுஷகுமாரனை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள்? பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும். சரியா? நெக்ஸ்ட் 25வது கேள்வி, மூன்றாம் நாளிலே யார் உயிரோடு எழுந்திருப்பார்? மனுஷகுமாரன். மனுஷகுமாரன் எப்போது உயிரோடு எழுந்திருப்பாங்க? மூன்றாம் நாளிலே. 26வது கேள்வி, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும். யார் யார்கிட்ட? செபதேயுவின் குமாரருடைய தாய் இயேசுவிடத்தில். நல்லா பார்த்துடுங்க, செபதேயுவினுடைய குமாரருடைய தாய் இயேசுவிடத்தில் சொன்னது. உம்மிடத்தில் என்ன பண்ணணுமா? விண்ணப்பம் பண்ண வேண்டும். நெக்ஸ்ட் 27வது கேள்வி, தன் குமாரரோடு கூட வந்து இயேசுவை பணிந்து கொண்டது யார்? தன் குமாரரோடு கூட வந்து இயேசுவை என்ன பண்ணாங்க? பணிந்து கொண்டது. அது யார் அப்படின்னா செபதேயுவின் குமாரருடைய தாய். 28வது கேள்வி, உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்? இயேசு அந்த செபதேயுவின் குமாரருடைய தாயிடத்தில் சொன்னது. 29வது கேள்வி, உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய 2 பேரில் ஒருவன் வலது பாரிசத்திலும் ஒருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய கேட்டது யார் அப்படின்னா செபதேயுவின் குமாரருடைய தாய் தான். சரியா? அப்போ யாருடைய ராஜ்யத்தில்? இயேசுடைய ராஜ்யத்தில் அவருடைய குமாரராகிய 2 பேர், ஒருத்தன் வலதுபுறத்திலும் இன்னொருத்தன் இடதுபுறத்திலும் அப்படின்னு என்ன சொன்னாங்க? அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது யாரு? செபதேயுவின் குமாரருடைய தாய். 30வது கேள்வி, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை என இயேசு யாரிடம் கூறினார்? செபதேயுவின் குமாரருடைய தாய். அப்ப யாருக்கு கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று கூட தெரியல அப்படின்னு இயேசு சொன்னாங்க? செபதேயுவின் குமாரருடைய தாய்க்கு. 31வது கேள்வி, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை பெறவும் கூடுமா என கேட்டதற்கு 12 சீஷரும் சொன்ன பதில் என்ன அப்படின்னா கூடும். ஆம் இல்ல, கூடும். சரியா? குடிக்கும் பாத்திரத்தில் குடிக்கவும் முடியும், ஏசப்பா பெறக்கூடிய ஸ்நானத்தை இந்த 12 சீஷர்களும் பெறவும் முடியும். 32வது கேள்வி, இயேசுவின் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி டேஸ் பண்ணப்பட்டவர்களுக்கே அல்லாமல் வேறொருவருக்கும் அருளுவது இயேசுவின் டேஸ். சரியா? இயேசுவின் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி பிதாவினால் ஆயத்தம் பண்ணும். யாருனால? பிதாவினால் ஆயத்தம் பண்ணப்பட்டவர்களுக்கே அல்லாமல் வேறொருவருக்கும் அருளுவது இயேசுவின் டேஸ் காரியம் அல்ல, அவரால் முடியாதுன்னு சொல்றாங்க. சரியா? அது யாருடைய சித்தம்? பிதாவினுடைய சித்தம் தான். 33வது கேள்வி, 2 சகோதரர் பேரில் எரிச்சலானவர்கள் யார்? மற்ற 10 பேரும்.
இரண்டு சகோதரர் மேல் எரிச்சலானவர்கள் யாரு? மற்ற 10 பேரும். அப்ப மற்ற 10 பேரும் இரண்டு சகோதரர் பேரில் டேஸ் எரிச்சலானார்கள். 34வது கேள்வி, யார் புறஜாதியாரை இருமாப்பாய் ஆளுகிறார்கள்? புறஜாதியாருடைய அதிகாரிகள். அப்போ புறஜாதியாருடைய அதிகாரிகள் புறஜாதியாரை எப்படி ஆளுகிறார்கள்? இருமாப்பாய் ஆளுகிறார்கள். 35வது கேள்வி, யார் புறஜாதியார் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள்? பெரியவர்கள். சரியா? அப்போ பெரியவர்கள் புறஜாதியார் மேல் டேஸ் அதிகாரம் செலுத்துகிறார்கள், கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள். இருமாப்பாய் ஆளுகிறது அதிகாரிகள், கடினமாய் அதிகாரம் செலுத்துவது பெரியவர்கள். 36வது கேள்வி, உங்களில் எவனாகிலும் டேஸ் விரும்பினால் அவன் உங்களுக்கு டேஸ் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு எப்படி இருக்கணும்? பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். 37, எவனாகிலும் டேஸ் விரும்பினால் அவன் உங்களுக்கு டேஸ் இருக்க கடவன். முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் ஊழியக்காரனாய் இருக்க கடவன். ஓகேவா? பெரியவனாய் இருந்தனா பணிவிடைக்காரனா இருக்கணும், முதன்மையானவனாய் இருக்க விரும்பினா ஊழியக்காரனாய் இருக்க கடவன். 38வது கேள்வி, ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தவர் யார்? மனுஷகுமாரன். அப்போ ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய வந்தது யார்? மனுஷகுமாரன். அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய டேஸ் கொடுக்கவும் மனுஷகுமாரன் வந்தார், ஜீவனை கொடுக்கவும். யாரை மீட்கும் பொருளாக? அநேகரை மீட்கும் பொருளாக. ஓகேவா? 39வது கேள்வி, டேஸ் புறப்பட்டு போகையில் திரளான ஜனங்கள் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில், எங்கிருந்து? எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் யார் இயேசுவுக்கு பின் சென்றாங்க? திரளான ஜனங்கள். 40வது கேள்வி, வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடரை இயேசு எங்கிருந்து புறப்பட்டு போகையில் கேள்விப்பட்டார்? எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகும்போது யாரை குறித்து கேள்விப்படுறாராம்? அந்த வழியருகே உட்கார்ந்த ரெண்டு குருடரை குறித்து. 41வது கேள்வி, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டவர்கள் யார்? வழியருகே உட்கார்ந்திருந்த இரண்டு குருடர். எப்படி? ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும். 42வது கேள்வி, எவர்களை பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அதட்டினார்கள்? இரண்டு குருடரை. அப்ப இரண்டு குருடரை பேசாதிருக்கும்படி அதட்டியவர்கள் யாரு? ஜனங்கள். இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க பேச இதே மாதிரி வரும்போது யார் அதட்டியிருப்பாங்கன்னா சீஷர்கள் அதட்டியிருப்பாங்க. ஸோ அதை வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் இங்க யாரு? ரெண்டு குருடரை பேசாதிருக்கும்படி அதட்டியது யாரு? ஜனங்கள். 43வது கேள்வி, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அதிகமாய் கூப்பிட்டவர்கள் யாரு? வழியருகே உட்கார்ந்திருந்த ரெண்டு குருடர். ஃபர்ஸ்ட் கூப்பிடுறாங்க, ஜனங்கள் அதட்டுறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க? இன்னும் அதிகமாய் இவங்க சத்தமிட்டு கூப்பிடுறாங்க. 44வது கேள்வி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? இயேசு வழியருகே உட்கார்ந்திருந்த ரெண்டு குருடரிடம்.
அப்போ நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? யார் யாரிடம்? இயேசு வழியருகே உட்கார்ந்திருந்த ரெண்டு குருடரிடம். 45வது கேள்வி, ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும். ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும். வழியருகே உட்கார்ந்திருந்த இந்த ரெண்டு குருடர் இயேசுவிடம். 46வது கேள்வி, இயேசு மனதுருகி கண்களை தொட்டவுடன் உடனே பார்வையடைந்து இயேசுவுக்கு பின் சென்றவர்கள் யார்? வழியருகே உட்கார்ந்திருந்த ரெண்டு குருடர். அப்ப இயேசு மனதுருகி எதை தொட்டவுடன்? கண்களை தொட்டவுடன் டேஸ் பார்வையடைந்து, உடனே பார்வையடைந்து யாருக்கு பின் சென்றாங்க? இயேசுவுக்கு. அது யாரு? வழியருகே உட்கார்ந்திருந்த ரெண்டு குருடர். ஸோ இன்னைக்கு இவ்வளோதான், 46 கேள்விகள் மட்டும்தான் இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு 7 அல்லது 8 கேள்விகள் வீதம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் 6 நாட்களில் ஈஸியாக அந்த 46 கேள்விகளையும் படித்து முடிச்சிடலாம். ஸோ நம்ம வந்து அந்த ஆரம்பம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப ஸ்லோவாக போயிடுமோ, முடிக்க முடியுமோ அப்படிலாம் நினச்சது. ஆனால் இத்தனைக்கும் 20 அதிகாரம் நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ கடவுளுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். ஸோ இன்னொரு 8 அதிகாரம் தான் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அதே மாதிரி வசனம் இருக்குது, மனப்பாட வசனங்கள். அப்புறமா 11வது அதிகாரத்துலேருந்து உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கல, அந்த டெஸ்ட் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்? இது மொத்தமாக சேர்த்து இந்த ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லியிருந்தேன், அப்படி இல்லையா? ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு இது எல்லாமே நம்ம பார்க்கலாம், சரியா? So all the best, நல்லபடியாக படிங்க.